நம்மள பல பேருக்கு ஒரு சுவாரஸ்யமான பழக்கம் இருக்குது. யோசிச்சு பாருங்கள். நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கீங்க, உங்கள் கையில் இன்கம் இல்லை அப்படின்னாலும் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து சம்பளங்கிறது வரும்போதோ, இல்லை நீங்களுமே வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, உங்கள் கையிலையும் சம்பளம் வருது அப்படின்னாலோ, சம்பளம் வரும்போது அந்த சம்பளம் வந்த அந்த மொதல் வாரம் கையில் காசு வந்து நமக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்துட்டு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஆனால் அதே மாதத்தோட கடைசி வாரம் வரும்போது அடுத்த சம்பளம் எப்போ வரும்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்ருப்போம். ஏன்னா கடைசி வாரம் ஆகும்போது நம்ம கையில் காசுங்கிறது சுத்தமாக இருக்காது இல்லையா? மொதல் வாரத்தில் நம்ம எப்படி சந்தோஷமாக இருந்தோமோ கையில் காசு இருக்குன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கடைசி வாரத்தில் கையில் காசு இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்ருப்போம். அப்போ இந்த மொதல் வாரத்துக்கும் கடைசி வாரத்துக்கும் நடுவில் என்ன நடக்குது? எதனால் காசுங்கிறது வந்து நம்ம கையிலேருந்து காணாமல் போகுது? நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனால் நம்மளால் ஏன் பணத்தை சேமிக்க முடியல? இங்கே பிரச்சனைங்கிறது சம்பாதிக்கிறது இல்லை, பணத்தை எப்படி கையாளுறதுங்கிறதுல தான் இருக்குது. இப்போது நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கீங்க, உங்களால் வேலைக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ஹஸ்பண்டுங்கிறவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்களோட சம்பளங்கிறது வீட்டுக்கு வருது இல்லையா? அதை நீங்கள் எப்படி கையாளுறீங்க? இப்போது ஹஸ்பண்டோட சம்பளத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை எப்படி கையாளுறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது நம்மளோட வாழ்க்கை. ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோன்னா போதும், மாத கடைசியில் அந்த கடைசி வாரத்தில் வந்து நம்ம பணத்துக்காக திண்டாடுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து நிலமை வராமல் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம அன்னன்னைக்கு செய்யக்கூடிய தவறுகளையும் நம்ம கவனிக்காமல் விடக்கூடிய ஒரு சில விஷயங்கள், பணத்தை பொறுத்த வரையிலையும் நம்ம கவனிக்க தவறின விஷயங்கள் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தவறுகளை மட்டும் நம்ம சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா போதும், பணங்கிறது தானாகவே நம்ம வீட்டில் சேர ஆரம்பிக்கும். முதல்ல நம்ம செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆடம்பர செலவு. நம்ம தேவைக்காக ஒரு பொருளையோ இல்லை ஒரு ட்ரெஸ்ஸையோ ஏதோ ஒன்று நம்ம தேவைக்காக வாங்குகிறோம் இல்லையா? அந்த மாதிரி வாங்குறது வந்து அத்தியாவசியமானது. அதுவே வந்து அடுத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக, அடுத்தவங்கள அடுத்தவங்க நம்மளை பற்றி வந்துட்டு பெருமையாக நினைக்கணும், இல்லை அடுத்தவங்க முன்னாடி வந்து நம்ம பணக்காரங்களாக காட்டிக்கணும் அப்படின்னு நினச்சி வாங்குகிறோம் அப்படின்னா அது உண்மையில் ஆடம்பர செலவு தானே. அதுவும் நம்மளோட தகுதிக்கு மீறி நம்ம வந்து எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வாங்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை அடுத்தவங்க வீட்டில் இது மாதிரி இருக்குது நானும் இதே மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சி வாங்கினாலும் சரி, அந்த மாதிரி வந்து அவங்க நகை போட்டிருக்காங்க நம்மளும் இந்த மாதிரி நகை வாங்கணும், இல்லை அவங்க வந்து கார் வச்சுருக்காங்க அவங்க வீட்டில் கார் வச்சுருக்காங்க நம்ம வீட்லேயும் கார் வாங்கணும், இந்த மாதிரி வந்து அடுத்தவங்கள பார்த்து அடுத்தவங்க பண்ணுறதை பார்த்து இல்லை அடுத்தவங்க உங்களை வந்து பெருமையாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவோம் இல்லையா? அதுதான் வந்து ஆடம்பர செலவுன்னு சொல்லுவோம். இதை வாங்குறதுக்கு நம்ம வந்து காசு வந்து நம்ம கையில் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று வந்து கடன் வாங்குவோம், இல்லாட்டி வந்துட்டு அதே வந்து இஎம்ஐயில் வந்து வாங்குவோம். எல்லாமே கிட்டத்தட்ட கடன் மாதிரி தானே. அதை வந்து நம்ம வாங்கிட்டு அதை நம்ம கட்ட முடியாமல் வந்து கஷ்டப்படுவோம். ஏன்னா நம்மளோட சம்பளம், நம்ம குடும்ப வருமானம்ங்கிறது கம்மியாக இருக்கும், நம்ம எடுத்து வச்சுருக்க செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும், அதெல்லாம் வந்து கட்ட வந்து கஷ்டப்படுவோம். முதல்ல இதில் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா அது நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். தேவை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருளை வாங்கவே கூடாது.
அடுத்தவங்க கிட்ட நம்ம வந்து இதெல்லாம் காட்டணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. என்கிட்ட வந்து எல்லாமே இருக்குது, நானும் எல்லாம் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுல என்ன பெருமை இருக்குது? இந்த தப்பை மட்டும் நம்ம செய்யாமல் இருந்தோம்னா நம்ம செலவில் பாதி குறையும். இதுதான் நம்ம பண்ணக்கூடிய மொத மொத மிஸ்டேக். இதில் நிறைய வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து சோஷியல் மீடியா மூலமாக நிறைய ட்ரெஸ்ஸோ இல்லை பொருளோ அதெல்லாம் வந்து பார்த்து ஆசைப்பட்டு அவங்க வீட்டில் அதை வாங்கி வச்சுருக்காங்க, அவங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, நம்மளும் இந்த மாதிரி வாங்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளை தொடங்கி பெரிய செலவு வரைக்குமே நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் அதெல்லாம் வந்து பார்க்குறோம் அப்படின்னா பார்க்குறது பிரச்சனை இல்லை. அது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவே தேவையில்லை அப்படிங்கிறப்போ நம்ம வாங்க தேவையில்லை. ரெண்டாவதாக நம்ம செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த தள்ளுபடியில் வாங்குறது. ஆன்லைன்லேயோ சரி, இல்லாட்டி நம்ம நம்ம ஊர் பக்கத்தில் அந்த மாதிரி இடங்கள்லையோ சரி, ஏதாவது கடையில் ஆஃபர் வந்து போட்டாங்கன்னா போதும். இந்த பாதிக்கு பாதி தள்ளுபடிங்கிற மாதிரி ஆஃபர் போட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அந்த ஆஃபருக்காகவே வந்து வாங்க போவாங்க. கையில் காசு இருக்கோ இல்லையோ கடன் வாங்கிட்டாவது போய் வாங்கிடணும், ஏன்னா ஆஃபரில் நம்ம வாங்கினோன்னா அதிகமாக நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கையில் காசு இல்லைனாலும் கடன் வாங்கிட்டு போயாவது வாங்குறவங்களே நிறைய பேர் இருப்போம். அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தள்ளுபடியில் கிடைக்கி, பாதிக்கு பாதி ஆஃபரில் கிடைக்கி அப்படின்னா அந்த பொருள் நமக்கு தேவையா, இல்லை அது ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு தேவையா அப்படின்லாம் யோசிக்கிறதே இல்லை. ஆஃபரில் வந்து கிடைக்கிது, நமக்கு பாதிக்கு பாதி விலையில கிடைக்கிது அப்படிங்கிறதுனால போய் அதை வந்து எப்படியாவது வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம். விலை குறைய கிடைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விட்டால் வாங்க முடியாது, இப்போ இப்போவே வாங்கி வச்சுக்கலான்னு சொல்லி வாங்கி அதை ஏதாவது ஒரு மூலையில் தூக்கி தான் போட்டிருப்போம். அது நமக்கு தேவையே பட்டிருக்காது, ஆனால் நம்ம வாங்கிடுவோம். இப்போ ரெண்டாயிரரூபா சாரியை ஆயரூபா ஆஃபரில் போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சரி ஆயரூபா நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண் ரெண்டாயிரரூபா சாரியை ஆயரூபாய்க்கு வாங்கிட்டு ஆஃபரில் நம்ம ஆயரூபா மிச்சப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அந்த ஆயரூபா நம்ம வந்து செலவு தான் வச்சுருக்கோம் நமக்கு. ஆனால் அந்த சாரீ நமக்கு வந்து தேவைப்பட்டிருக்காது. நமக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ வந்துட்டு இப்போ கட்டுற மாதிரி வந்து தேவைப்பட்டிருக்காது. என்றைக்கோ ஒரு நாள் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தானே வாங்கி வைப்போம். ஆனால் அந்த வாங்கி வைக்கிறதுனால அந்த டைமில் நம்ம அந்த ஆயரூபாங்கிறத இழந்திருக்கோம். எப்போவுமே வந்துட்டு நம்ம எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரு பிளான் பண்ணிவிட்டு வந்து வாங்கணும். நம்ம வீட்டுக்கு இது தேவையா, நம்ம நமக்கு இது தேவையா, அந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு இப்போது இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிவிட்டு வாங்கணும். தள்ளுபடிக்கு வந்து அடிமையாகக்கூடாது. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிறைய செலவுகள் வந்து நமக்கு குறையும். மூணாவதாக நம்ம செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாத தவணை முறை. நாலு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதை மாதம் பத்தாயிரரூபா நம்ம வந்து இஎம்ஐ கட்டினோன்னா போதும், நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதை வந்து நம்ம மாதம் மாதம் வந்து கட்டிகிட்டே இருந்தோன்னா போதும், கடன் அடைப்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் ஆசைப்பட்டு அந்த நாலு லட்ச ரூபா பொருள் வந்து வாங்கி வீட்டில் வச்சுப்போம். அந்த பொருளை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஆசையாக இருக்கும், எப்படா வாங்குவோம் அப்படின்னு இருக்கும். ஆனாலும் சரி நம்மளால் மொத்தமாக கட்ட முடியலாம் என்ன, மாதம் மாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு வந்து நம்ம கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கி நம்ம வச்சுருவோம்.
இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு அசலை விட வட்டி வந்து அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு மொத்தமாக அதை நம்ம வந்து காசாக கொடுத்துட்டு போய் வாங்கிக்கிறது பெட்டர். அதே வந்து நம்ம இஎம்ஐயில் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி வாங்குறப்போ வட்டி வந்து நம்ம அதிகமாக கட்டுற மாதிரி தான் இருக்கும். இது மூலமாகவும் வந்து பார்த்தோன்னா நம்மளோட காசு நிறைய வேஸ்ட் ஆகும். நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நம் நம்மளோட பணத்தை சேமிக்க விடாமல் பண்ணுற தப்பில் இதுவும் வந்து முக்கியமானது. இந்த மாதிரி தப்புகளை நம்ம செய்யும்போது நம்மளால் எங்கேருந்து பணத்தை சேமிக்க முடியும்? இப்போ அத்தியாவசியமான ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து கடன் வாங்குகிறோம் அப்படின்னா தப்பு இல்லை. இப்போ ஒரு வீடு கட்டுறதோ இல்லை குழந்தைங்கள வந்து படிக்க வைக்கிறதுக்காக மேற்படிப்புக்காகலாம் வந்து கடன் வாங்குகிறோம், வெளியில் லோன் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து தப்பு இல்லை. அதை வந்து நம்ம அடைச்சிட முடியும். அது முக்கியமான தேவைக்காக நம்ம வாங்குகிறோம். ஆனால் சின்ன சின்ன தேவைகளுக்காக சின்ன சின்னதாக பொருள் வாங்கணும், ஏதாவது வண்டி வாங்கணும், அந்த மாதிரிலாம் நினச்சி நம்ம வந்துட்டு லோனு இஎம்ஐ அந்த மாதிரிலாம் எடுக்கிறோன்னா அதை வந்து கட்டுறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நமக்கு மனசளவுலேயே வந்துட்டு நிம்மதிங்கிறது இருக்காது. இந்த கடன் பழக்கங்கிறது ஒரு தடவை வாங்கிட்டோம் அப்படின்னா நிற்கவே செய்யாது. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டோம்ல, அடுத்தடுத்த டைம் வந்து வாங்கினாலுமே நம்மளால் கட்டிட முடியும் அப்படின்னு சொல்லி அது தொடர்ந்துகிட்டே தான் போகுமே தவிர அது நிற்கவே செய்யாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வந்து பழகணும். அப்படி இருந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம பெரிய பணக்காரங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடன் இல்லாமல் வாழ்கிறவங்க தான் உலகத்துலேயே பெரிய பணக்காரங்க. உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூன்றும் வந்து அத்தியாவசியம். இதுக்கு வந்து ஆடம்பர செலவு அப்படிங்கிறது பண்ண தேவையில்லை. இதில் அத்தியாவசியமானது எதுவோ அதை பார்த்துட்டு நம்ம அதுபடி இருந்தாலே போதும். கடன்கிறது வாங்க தேவையில்லை. நாமளும் வந்து நிம்மதியாக இருக்கலாம். நாலாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கணக்கில் வராத செலவுகள். அதாவது இந்த ஆன்லைன் பேமெண்ட் வந்து பண்ணுறோம் பார்த்தீங்களா? எங்கேயாவது போனாலே நம்ம வந்து இந்த ஜிபே, ஃபோ ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி தான் வந்து நம்ம பே பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறப்போ சில்லற காசுவே நம்ம பண்ணாலுமே நம்ம அக்கௌண்ட்டில் இருந்துட்டு அவ்வளோவா வந்து குறைஞ்ச மாதிரி தெரியாது. ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நம்ம அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மக்கிட்ட வந்து நிறைய காசு வந்து வேஸ்ட் ஆகும். இதுவே நம்ம கையில் ஒரு நூறுரூபா வச்சுட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி செலவு பண்ணுறப்போ நம்ம கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் குறையுது அப்படிங்கிற ஃபீல் நமக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஃபோன்லேருந்து பே பண்ணுறப்போ இருபது ரூபாவோ முப்பது ரூபாவோ சரி நம்ம இவ்வளோ தானே பண்ணியிருக்கோம், அதான் நம்மக்கிட்ட அமௌண்ட் இன்னும் நிறையாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவோம். இது மூலமாக வந்து பார்த்தோன்னா நமக்கு செலவாகிற மாதிரியே தெரியாது. ஆனால் பார்த்தோன்னா அதிக செலவு வந்து இது மூலமாக தான் ஆயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயோ போனீங்க அப்படின்னா ஆன்லைன் பேமெண்ட் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அதை வந்து நோட் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெளியில் போகிறீங்க, உங்களோட அக்கௌண்ட்லேருந்து காசு வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, கையில் இல்லை, ஆனால் நீங்கள் ஜிபே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னாலும் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஃபோன்லேயே கூட நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் நம்ம எப்போவும் நோட் பண்ணுற டைரியில் வந்து நோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெளியில் போனப்போ இவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன செலவுகளை கூட நம்ம எழுதி வச்சுட்டு அதுபடி நம்ம வந்து செலவுகள் வந்து பண்ணுறப்போ நமக்கு செலவு ரொம்ப வந்து ஆகாது, கொஞ்சம் கொஞ்சம் வந்து கம்மியாகும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அஞ்சாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செலவு பண்ணுறது. இது வந்து எந்த லிஸ்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தேடி தேடி ஆன்லைனில் வந்து ஏதாவது ஆர்டர் போட்டுருவோம். ஏதாவது ஆர்டர் போட்டோம் அப்படின்னா மனசில் உள்ள கஷ்டமே வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்கள் லைஃப்பில் ஏதாவது வந்து பெஸ்ட்டாக கிடச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது வந்துட்டு ட்ரீட்டு மாதிரி வைப்போம். இந்த மாதிரி கூட காசு நிறையா வந்து செலவாகும். இதுதான் வந்து வீண் செலவுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி செலவு வந்து கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஆறாவது தவறு என்ன அப்படின்னா பட்ஜெட் போடாமல் செலவு பண்ணுறது. குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நாம் எப்போவுமே வந்துட்டு நம்ம குடும்பத்தோட வருமானத்துக்கும் செலவுகளுக்கும் இடையில பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக போட்டு வச்சுக்கணும். ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் வந்து போட்டுட்டு அதுபடி வந்து ஃபேமிலியை நம்ம வந்து ரன் பண்ணும்போது தான் நம்ம ஃபேமிலியில் எவ்வளோ வந்து செலவாகுது, எவ்வளோ வந்து வருமானம் வந்திருக்கு, அதில் எவ்வளோ நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கோம், அடுத்தடுத்த மாதங்களில் அதை எப்படி வந்து குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க முடியும். இப்போ வந்து நம்ம பட்ஜெட் போடாமல் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம செலவு மட்டும்தான் பண்ணிகிட்ருப்போம், சேவிங்ஸ் அப்படிங்கிறது பண்ண மாட்டோம். அதே வந்து பார்த்தோன்னா ஒரு மாதத்துல எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு வந்து கணக்கு தெரியாது. அதனால் பட்ஜெட் போட்டு வந்து செலவு பண்ணுறப்போ எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த மாதம் அந்த செலவை எப்படி குறைக்கலான்னு யோசிப்போம். ஏழாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதை இப்போவே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும் பார்த்தீங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பொருளோ ட்ரெஸ்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, இப்போவே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு இருக்கும்ல. இது வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக். இது நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஏன்னா நமக்கு வந்து தேவையே இல்லாதப்போ யாராவது ஒருத்தர் வந்து வச்சுருக்காங்க, அந்த பொருள் வச்சுருக்காங்க, யாராவது ஒருத்தர் இதே மாதிரி சாரீ கட்டியிருக்காங்க, நாம் வந்து அதே மாதிரி சாரீ எடுக்கணும், இல்லை யாராவது ஒரு பொருள் வச்சுருக்காங்க அப்படின்னா அதே மாதிரி நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணம் வந்து இருக்கவே கூடாது. இது வந்து பார்த்தோன்னா நமக்கு செலவுக்கு தான் வழிவகுக்குமே தவிர நம்மளை என்றைக்குமே வந்துட்டு நம்மளோட காசை சேமிக்க வந்து உதவாது. எட்டாவது நம்ம செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வருமானம் அதிகமாகும்போது செலவை வந்து அதிகப்படுத்துறது. நம்மளை நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து இதுதான். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட குடும்ப வருமானங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம். அந்த கம்மியான வருமானத்திலே நம்ம வந்து வாழ்க்கை நடத்தியிருப்போம். ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்மளோட குடும்ப வருமானம்ங்கிறது கொஞ்சம் கூட ஆரம்பிச்சிருக்கும். அந்த வருமானம் வந்து கூடும்போது நம்ம அதுக்கு தகுந்தால செலவுகளே வந்து கூட்டிப்போம். இந்த மாதிரி மிஸ்டேக் வந்து நிறைய பேர் வந்து பண்ணுவோம். ஏன் கம்மியான வருமானத்தில் வாழ தெரிஞ்ச நமக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து வருமானம் வரும்போது அதை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது ஏன் தோண மாட்டேங்குது? இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாளும் நம்மளால் சேமிப்பு அப்படிங்கிறது பண்ணவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட செலவுகளை வந்து குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்மளும் வந்து சேர்த்து வைக்க முடியும், நம்மளோட அத்தியாவசிய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.